ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் ரொம்ப வருஷமாக ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு மைண்டில் ஒரு சில கொஷின்லாம் இருக்கும். அது மற்றவங்க கிட்ட கேட்கறதுக்கு கூட கொஞ்சம் கூச்சமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கொஸ்டின்லாம் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க, ஆன்சர் சொல்ல போகிறேன். அடுத்து நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்றப்போ என்ன மாதிரி டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணுன்றதை அனுபவ ரீதியாக ஷேர் பண்ண போகிறேங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எத்தனை வருஷம் ப்ரெக்னன்சி தள்ளி போயிருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப போல்டாக, ரொம்ப ஹாப்பியாக இருங்க. நிச்சயமாக உங்களுக்கான குழந்தைய கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாரு. அது கொஞ்சம் டிலே ஆகுது. இப்போ என்கிட்ட இருக்க குழந்தை வந்து ஏதோ ஒரு திறமையில குறைவாக இருக்கலாம். ஸோ டக்குன்னு கொடுத்துட்டாரு. இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிற குழந்தை வந்து ரொம்ப பிரில்லியன்ட்டு. இந்த உலகத்துல உங்கள் பேரை சொல்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக அவங்க பண்ணுவாங்க. ஸோ ஒரு அதிசயமாக ஆச்சரியமான ஒரு குழந்தை உங்களுக்கு பிறக்க பாருன்றப்ப அது செய்கிறப்ப பிரம்மர் கொஞ்சம் நாள் எடுத்துப்பார் இல்லையா? ஸோ உங்கள் குழந்தை கொஞ்சம் டிலே ஆகுறாங்க, அதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க. சீக்கிரமாக நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகணுன்றப்ப நான் இப்போ சொல்கிற விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆவீங்க. அதாவது நீங்கள் எப்போ வந்து ஒன்றா இருக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பெஸ்ட்டு டைம்னா பெஸ்ட்டு கருமுட்டை வெடித்து வெளியே வரும்னாலும் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதாவது கருமுட்டை 12 to 24 hours வரையும் விந்தணுக்காக காத்துட்ருக்கும் நம்ம கருப்பைக்குள்ளே. அப்போ நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா 100% உங்களுக்கு குழந்தை தங்கிடுங்க. அந்த டைம் எப்போ அப்படின்றப்ப அதுதான் ஓவுலேஷன். அந்த ஓவுலேஷன் டேட்டு கண்டுபிடிச்சி அந்த நாளை நீங்கள் ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ சீக்கிரமாக நீங்கள் குழந்தை பேர் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ விந்தணுவு 3 to 5 days வந்து உள்ள உயிரோடு இருக்கும். அதுதான் பெஸ்ட் ஓவுலேஷன் டைம் அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கும் எக்கு வந்து 12 to 24 hours உயிரோடு இருக்கும். விந்தணுக்கள் உள்ளே போயிட்டு அவங்களுக்குள்ள மர்ஜ் ஆகி அதுக்கப்புறம் அவங்க வந்து குழந்தை வந்து உருவாகும். அதனால ஓவுலேஷன் டேட் பார்த்து ஒன்றா இருந்தீங்கன்னா சீக்கிரமாக நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகலாம். ரெண்டாவது, ஓவுலேஷன் எனக்கு நடக்குதான்றத நான் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா 100% உங்களுக்கு எக் ஒயிட், அதாவது உங்களுடைய பிறப்புறுப்பில் வந்து முட்டையோட வெள்ளைக்கரு மாதிரி வெள்ளைப்படுதல் நடந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு சிம்டம்ஸ் இருந்தாவே உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்குதுன்றது நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி ஓவுலேஷன் ப்ரீட்டர்ன்ற ஒரு கிட்டு கூட விற்குது. அதை யூஸ் பண்ணி கூட செக் பண்ணி கூட நீங்கள் ஓவுலேஷனா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாங்க. சரி, எத்தனை முறை வந்து ஒன்றா இருக்கணும், எந்த டைமில் வந்து ஒன்றா இருக்கணும், எந்த டைமில் ஒன்றா இருந்தால் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகலான்னு கேட்குறீங்க. எத்தனை டைமு எத்தனை முறைலாம் கிடையாது. உங்களுக்கு ஓவுலேஷன் டேட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த ஓவுலேஷன் டேட்டுக்கு 3 நாள் முன்னாடி 3 நாள் பின்னாடி வந்து ஒன்றா இருக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? How many days அப்படின்றதுலாம் கணக்கு கிடையாது. 3 நாள் முன்னாடி 3 நாள் பின்னாடி. இப்போ உங்களுக்கு ஓவுலேஷன் 30ன்றப்போ 13லேருந்து 17 நாள் வரையும், 13 14 15, 30ல் பாதி 15, 15ல் 14 13 12 16 17, 3 முன்னாடி நாள் 3 நாள், 12 2 நாள், 5 நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகிடலாம். உங்களுக்கு ஒழுங்காக புரியும்னு நினைக்கிறேன். ஓவுலேஷன் கழித்து நீங்கள் கண்டிப்பாக ஒன்றா இருக்கக்கூடாது. அப்படி ஒன்றா இருந்தீங்கன்னா விந்தணுக்களோட வேகம்லாம் குறைஞ்சிரும், உங்களுக்கு குழந்தை தங்காமல் போயிடும். நார்மலாக தோணுறப்போ ஒன்றா இருக்கணும். ரொம்ப ப்ரெஷர் பண்ணி ரொம்ப கம்பல் பண்ணி ஒன்றா இருந்தீங்கன்னா அதனால கூட உங்களுக்கு வந்து குழந்தை பேர் தள்ளி போயிடும். இப்போது உங்களுக்கு ஓவுலேஷன்லாம் பார்க்க தெரியல அப்படின்றவங்க பிரச்சனை இல்லை. மாதவிடாய் ஆன 1 வீக் கழிச்சு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லியுமே ஒன்றா இருங்க. சரிங்களா? இதுவும் நல்ல நாள் தான். இப்போ நான் எந்த டைம் பெஸ்ட் டைம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நைட்டு டைமும் பெஸ்ட்டு டைம் தான். இன்னும் இயர்லி மார்னிங் இருக்கு இல்லையா, அந்த டைம் இன்னும் ரொம்ப நல்ல சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகிறது சான்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நைட் டைமும் பெஸ்ட்டான இயர்லி மார்னிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக குழந்தை பேர் வந்து தங்குங்க. காலைல தூங்கி எழுந்து ஃப்ரெஷ்ஷான அந்த இயர்லி மார்னிங் ஃப்ரெஷ்ஷான பிரெயினோட இருப்பீங்க இல்லையா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உடம்பே புத்துணர்ச்சி அதிகமாக இருக்கும். நைட்டெல்லாம் தூங்கி பாடி ரெஸ்ட்டில் இருந்திருக்கும். அந்த டைமில் ஒன்றா இருந்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகலாம். சரிங்களா?
எந்த பொசிஷனில் இருக்கலான்றதை நீங்கள் கேட்பீங்க. அதாவது பொசிஷன் அப்படின்றது வந்து உங்கள் கம்ஃபர்டபுளை பொறுத்து தான். எந்த பொசிஷனில் நீங்கள் ஒன்றா இருந்தால் உங்களுடைய கருப்பைக்கு விந்தணுக்கள் ஃபாஸ்ட்டாக உள்ளே போகும்ன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும் இல்லைங்களா? அந்த பொசிஷனில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சும்மா பொசிஷனில் இருந்தால் மட்டும் பத்தாது. நீங்கள் ஒன்றா இருக்கு, இப்போ நம்ம ஒரு ஃபுட்டை சாப்பிட்றோன்னா அந்த ஃபுட்டு திருப்தியாக நம்மளுக்கு ஆனால் மட்டும் தான் நம்ம நிறுத்துவோம். ஒரு பிரியாணி பார்க்குறோன்னா அந்த பிரியாணி ஃபுல்லாக சாப்பிட்டு திருப்தியாகிற அளவு நம்ம அந்த சாப்பாடை நிறுத்துவோம். அதே மாதிரி நீங்கள் ஒன்றா இருக்கிறப்போ ஆண்களும் ஒன்றா இருக்கணும், பெண்களும் ரெண்டு பேரும் உச்சநிலையில் வரும்பொழுது பெண்களுக்கு ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும், ஆண்களுக்கும் ஒரு ஹார்மோன் வந்து லைட்டாக குழப்பம் ஏற்படுத்தும். அது ரெண்டும் உள்ள இணையும் பொழுது சீக்கிரமாக கருப்பதிதல் நடக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஃபீலிங்ஸே இல்லாமல் ஒன்றா இருக்கக்கூடாது. ஃபீலிங்ஸ் வரணும், உங்கள் உடம்பு உச்சநிலையில் அடையணும். நம்ம உடம்புல வந்து ஒரு ஹார்மோன் ஆக்சிடோசின்ற ஒரு ஹார்மோன் சுரக்கும். அது சுரக்கிறதால உங்களுக்கு குழந்தை பெறும் நிச்சயமாக தங்கும். பொசிஷன்ன்றது உங்கள் விருப்பம் மட்டும்தாங்க. அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய பொசிஷன் இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பண்ணுங்கள். எது சீக்கிரமாக அந்த விந்தணு உள்ளே செலுத்துதோ அந்த பொசிஷன் பெஸ்ட்டு, சரிங்களா? அடுத்து எவ்வளோ நேரம் இப்போ போய் ஒன்றா இருந்தாச்சு, எவ்வளோ நேரம் நான் படுத்துட்டு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக ஒரு ஹாஃப் அன் ஹவராச்சும் கண்டிப்பாக நீங்கள் படுத்துட்டு இருக்கணும். நான் எதுக்காகன்னு சொல்கிறேன். நீங்கள் எழுந்து வந்த உடனே இப்போது விந்தணுக்கள் ஆணோட இது வந்து விந்தணுக்கள் நிறைய நம்ம பெண் உறுப்புக்குள்ளே போகும் கருப்பையை நோக்கி. அதில் ஒன்று மட்டும் நிறைய போட்டி போட்டு போட்டி போட்டு நிறைய பேர் உள்ளே போயிட்டே இருப்பாங்க, நிறைய உள்ளே போயிட்டே இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் இந்த கருப்பைக்கு போகும், சரிங்களா? ஸோ அது போயிட்டே இருக்க டைமில் நீங்கள் ஒன்றா இருந்தீங்க, ஜஸ்ட் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு டக்குன்னு எழுந்துட்டிங்கன்னா உள்ளே போகிறது எல்லாமே ரிவர்ஸில் வெளியே வந்துடும். அதனால் தயவு செஞ்சு டக்குன்னு எழுந்துக்காம ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு படுத்துகிட்டே இருக்கணும். இப்போ இயர்லி மார்னிங் ஒரு 4 o'clock எழுந்து ஒன்றா இருக்கீங்கன்னா 5, 6 வரையும் படுத்துட்டு தான் இருப்பீங்க. நைட்டு நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக படுத்துட்டு தான் இருப்பீங்க. அதனால் ஒரு 5 o'clock எழுந்து பண்ணிட்டு டக்குன்னு எழுந்து வரதெல்லாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஜஸ்ட் உங்கள் உடம்பு பாடி ரெஸ்ட் கண்டிப்பாக இருந்தே ஆகணும், சரிங்களா? உடனே வந்துட்டிங்கன்னா உடனே விந்தணு வந்து வெளியே வந்துடும் அப்படின்னு கிடையாது. இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் படுத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு உங்கள் பிறப்புறுப்புலேருந்து லைட்டாக கொஞ்சம் ஏதோ டக்குன்னு வரா மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அது வந்து விந்தணு கிடையாது, சரிங்களா? அது வந்து வெறும் தண்ணி தான். உள்ள விந்தணுலாம் உள்ளே போயிடுச்சு, தேவையில்லாத சத்து இல்லாத விந்தணுலாம் ஒன்று ஒன்று வெளியே வந்துடும். ஆனால் தேவையானது வந்து உள்ளே போயிடுச்சு. நீங்கள் ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்தாவே போதும். அந்த ஒன்றா இருந்த உடனே டக்குன்னு வெளியே வர்றதோ ஏதாச்சும் ஒரு வேலை செய்கிறதோ அதெல்லாம் இல்லாமல் ஜஸ்ட்டு எழுந்து லெஃப்ட் சைடையோ ரைட் சைட்லையோ கம்ஃபர்டபுளாக திருப்பி கம்முன்னு படுத்துக்கணும். ரெண்டு காலையும் நல்லா நல்லா ஒட்டி வச்சுக்கணும். இல்லை ரெண்டு காலையும் தூக்கி முட்டி போகிற மாதிரி டக்கு ரெண்டு காலையும் தூக்கி பிடிச்சி வச்சுக்கணும். இல்லை ரெண்டு காலையும் தூக்கி சவத்து மேலே தூக்கி வச்சிடணும். இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், சரிங்களா? இது மாதிரி பண்ணுறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் நிச்சயமாக தங்கும். ஒன்றா இருந்த உடனே வந்து யூரின் போகக்கூடாது, உடனே போய் அந்த கழுவவும் கூடாது, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கழுவணும், சரிங்களா? உடனே வந்து வெளியே வந்து நான் என்ன சொல்கிறேன், உடனே நீங்கள் எழுந்து வரக்கூடாதுன்றது நம்ம முக்கியமாக அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ரெஸ்ட் எடுக்கணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். பெண் உறுப்பில் அந்த ஆயிலு வாட்டரு யூஸ் பண்ணி அதெல்லாம் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. எந்த ஒரு க்ரீமு ஜெல் எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஏன்னா விந்தணு வந்து உள்ளே போகாது, வெளியவே நின்றும், சரிங்களா? சரி, இப்போ நாங்கள் இப்படிலாம் ஒன்றா இருந்தோம், நாங்கள் எப்போ கர்ப்பம் ஆகும்னு நீங்கள் நினைக்கலாம். இப்படி இருந்தால் மட்டும் கர்ப்பம் நீங்கள் ஒன்றா இருந்துட்டீங்க, ஓவுலேஷன் கண்டுபிடிச்சிங்க, இப்படி இருந்தால் மட்டும் நீங்கள் ஒன்றா வேணால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், ஹெவி ஒர்க் எதுவும் செய்யக்கூடாது, லாங் ட்ராவல் எதுவும் பண்ணக்கூடாது. நீங்கள் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் வந்து குழந்தை பேர் நீங்கள் தள்ளி போகுதுனாவோ குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்கனாவோ நீங்கள் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுக்க ஆரம்பிச்சிடணும். நிறைய தண்ணி குடிக்க ஆரம்பிச்சுட்ருக்கணும்.
வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்க்க ஆரம்பிச்சிருக்கணும். கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருக்கணும். எறா, நண்டு, சிக்கனு, அவுட் சைட் ஃபுட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சிடணும். இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக பண்ணிங்கன்னா நிச்சயமாக சீக்கிரமாக நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகலாம். சரி, இப்போது எனக்கு வந்து குழந்தை தங்கிருச்சுன்றதை நான் எப்படி கண்டுபிடிக்கலாம்? மாதவிடாய்க்கு முன்னாடியே கண்டுபிடிக்கலாமா, மாதவிடாய்க்கு பிறகு கண்டுபிடிக்கலாம்னா, உங்களுக்கு குழந்தை தங்கிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. வயிற்றுல தெரியும், மார்பகத்தில் தெரியும், பிறப்புறுப்பு தெரியும். அதை வச்சு கூட நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இந்த பொசிஷனு, எவ்வளோ நேரம் படுக்கணும், ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸில் ஹாஃப் அன் ஹவர் படுக்கணும். அண்ட் இப்போ நீங்கள் ஒன்றா இருந்துட்டீங்க இல்லையா, இப்போ நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்றப்போ கணவரோட பிறப்புறுப்பு ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். எந்த ஒரு நோய் தொற்று கிருமிகளும் அவர்கிட்ட உங்களுக்கு வராத மாதிரி இருக்கணும். உங்கள் பிறப்புறுப்பும் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம், ஒன்றா இருக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சுத்தமாயிட்டு தான் வந்து ஒன்றா இருக்கணும். ரெண்டாவது விஷயம், ரொம்ப ஏதோ சிக்கன் சாப்பிட்டு, இல்லை ப்ரான் சாப்பிட்டுட்டு, நண்டு சாப்பிட்டுட்டு, இல்லை அவங்க ஏதாச்சும் குடிச்சிட்டு அது மாதிரிலாம் இருக்காங்க, அந்த டைம்லலாம் ஒன்றா இருக்கக்கூடாது. அவங்க ஏதாச்சும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்றப்போ அது உள்ளே போயிட்டு அவங்களோட விந்தணுக்கள் தன்மையை குறைச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு ப்ரெக்னன்சி வந்து டிலே ஆகலாம். அதே மாதிரி கருத்தடை மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்கன்றப்போ அதனால் கூட உங்களுக்கு குழந்தை பேர் வந்து தள்ளி போயிட்டே இருக்கலாம். எதுவுமே இல்லாமல் வெறும் நேச்சுரலான மெத்தடாக ரொம்ப ஹாப்பியாக, ஜாலியாக, என்ஜாய்மெண்ட்டாக உங்களுக்கு என்ன மாதிரிலாம் பிடிக்குமோ அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகலாம். இப்போ நீங்கள் ஒன்றா இருந்துட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. குழந்தை தங்குமோ தங்காதோ, ஆனால் நான் ஓவலேஷன் நடந்திருக்கு, நான் இப்படி தான் இருக்கணும் அப்படிலாம் இல்லை. ஜஸ்ட்டு ஜாலியாக, ஃப்ரீயாக, ரிலாக்ஸ்டாக இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை உருவாகும். உங்களுக்கு சூப்பரான ஒரு க்யூட்டான ஒரு குழந்தை பிறப்பாங்க. நிச்சயமாக பாருங்கள். நீங்கள் சீக்கிரமாக ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறீங்க. Okay friends, thank you so much. Bye.